நாம் இப்போ டெக் 12 ஷிப்போட 12வது மாடியில் நிற்கிறோம். டைனிங் ஹால், பெரிய டைனிங் ஹால் இருக்குங்க. புஃபேல உள்ள சாப்பிட்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் இதுதான் டைனிங் ஹால். ஒரே டைமில் மோர் தென் 500 பேசஞ்சர்ஸ் உட்காந்து இது சாப்பிட்லாம். ஸோ இதெல்லாம் வந்து டீ பேக்ஸ் இருக்கிற இடம், காஃபி ஸ்டேஷன் இதெல்லாம் வரிசையாக இருக்குது. ஸோ இதை மாதிரி வந்து 3 ஸ்டேஷன் இருக்குது இதை சுற்றி. So any time coffee tea வேணுன்றவங்க வந்து இங்கே சாப்பிடுவாங்க. ஸோ நம்ம வந்து இப்போ டின்னருக்கு வந்து செட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஃபுட்டெல்லாம் வந்து மெயின் கேலி, அது வந்து 5வது ஃப்ளோரில், அது ஐ மீன் வந்து டெக் 5ல் ப்ரிப்பேர் ஆகி மேலே வந்துடும். ஸோ மேலே வந்து க்ரில் பண்ணுறது அந்த மாதிரி அலாமினிட்டா ஃப்ரெஷ்ஷாக பண்ணுறது மட்டும் மேலே உள்ள கிச்சனில் பண்ணுவோம். ஸோ இது வந்து இண்டக்ஷன் பெயின் மாதிரி தான். ஸோ ஃபுட்டை வச்சு அதை ஆன் பண்ணிட்டோம்னா அது ஹாட்டாக இருக்கும். ஸோ இன்றைக்கி மெயின் கோர்ஸ் வந்து ரோஸ்ட் டக் லெக், அதோட வந்து orange sauce, steam vegetable, pilaf rice, salmon, side ஒரு பாஸ்தா வித்து சீஸ் சாஸ் இருக்குது. அப்புறம் பேக்டு ஆபர்ஜின் பார்மஜியானா இருக்குது, பாயில் பொட்டேட்டோ. ஸோ இது வந்து இன்றைக்கி டின்னர். ஆக்சுவலி இந்த டின்னரில் வந்து இதுதான் menu. ஸோ டின்னர் வந்து அவ்வளோ தூரம் க்ரௌடாக இருக்காது. ஏன் அப்படின்னா எல்லா பேசஞ்சர் வந்து டைனிங் ரூம் போயிடுவாங்க. ஸோ டின்னர் வந்து கொஞ்சம் எம்டியாக தான் இருக்கும். அதனால் வந்து ஒரு சைடு மட்டும்தான் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு assorted breads around 6-7 varieties bread இருக்குது. அதில் பக்கெட்டு, அப்புறம் farmer bread, bread rolls, rye bread, whole grain bread இதெல்லாம் வந்து அங்கே வச்சுருக்கோம். ஸோ பேசஞ்சர் வந்து எந்த இது விரும்புகிறாங்களோ அதை அவங்க எடுத்துக்கலாம். இங்கிட்டு வந்து ஒரு லைனு சேலட் கவுண்டர் ஓப்பன் பண்ணியிருப்போம். 2 சூப் இருக்குது. அதே மாதிரி டின்னர்லேயுமே வந்து வைன் இருக்கும். ஸோ பேசஞ்சர் விருப்பப்பட்டவங்க வாங்கிக்கலாம். சேலட் பார், அவங்க என்ன விரும்புகிறாங்களோ அந்த சேலடை வந்து அவங்களே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே ட்ரெஸ்ஸிங்ஸ், சாஸ் இதெல்லாம் வந்து இங்கே இருக்குது. ஸோ 2 மொத்தம் 3 சேலட் வரும். 2 வெஜிடேரியன், ஒரு நான்வெஜ் சேலட் தருவோம். அதே மாதிரி சீஸ், கோல்ட் கட்ஸ், அதுக்கப்புறம் மற்ற இந்த பிக்கிள்டு வெஜிடபிள்ஸ், அப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸு, லெமன், பிக்காலிலி, அப்புறம் ப்ராஸ்டன் பிக்கிள், பட்டர், இதெல்லாமே வந்து இந்த டின்னரில் இருக்கும். இது எப்போதுமே ரெகுலராக புஃபேல இருக்கிறது. Because நம்ம வந்து பிரிட்டிஷ் க்ரூஸ் லைனில் ஒர்க் பண்ணுறதுனால இதெல்லாம் வந்து அவங்க பிரிட்டிஷோட டேஸ்ட்டுக்கு ஏற்றது மாதிரி இதெல்லாம் வச்சுருக்கோம். இந்த கோல்டு மீட்டு, அதுக்கப்புறம் சீஸ், அதுக்கு அக்கோம்பனிமெண்ட்டாக கிராக்கர்ஸ், அதுக்கப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸ், இதெல்லாம் வந்து வச்சுருக்கோம். ஸோ ப்ளூ சீஸ் கம்பல்சரி வச்சுருக்கணும். So the like the blue cheese, அதோட சட்னி, ரெண்டு சூப், ஒரு க்ரீம் சூப், அது ஐ மீன் ஒரு வெஜ்ஜு, ஒரு நான்வெஜ், ரெண்டுமே க்ரீமாக இருக்கலாம், இல்லை சம்டைம்ஸ் ஒன்று தின் சூப், ஒரு திக் சூப்பாக இருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஆஸ் பர் த ரொட்டேஷனில் வந்துடும் சைக்கிளிக் menu வில். ஸோ இன்றைக்கி கார்விங் ஸ்டேஷனில் வந்து ரோஸ்ட் லேம் லெக் இருக்குது, அதோட gravy, roast potato, steam vegetables, இதெல்லாம் வந்து இன்றைக்கி இருக்குது. ஸோ நல்ல menu actually. Roast duck leg, அப்புறம் வந்து ரோஸ்ட் லேம் லெக். இது டெசர்ட் கவுண்டர், ஒரு ஜெல்லி, அப்புறம் வந்து pound cake, milk chocolate cake, அப்புறம் ஒரு மூஸ் கேக், இதெல்லாம் இன்றைக்கி டெசர்ட்டில் இருக்குது. அப்புறம் ஹாட் டெசர்ட்டில் வந்து புட்டிங், அப்புறம் வந்து custard sauce, fresh fruits, whole fruits, plus டயட்டில் உள்ள டெசர்ட்ஸ் ரெண்டு, சுகர் ஃப்ரீ அப்புறம் க்ளூட்டன் ஃப்ரீ ரெண்டு டெசர்ட் இருக்குது. ஸோ நல்ல menu இன்றைக்கி. Coffee station, different types of coffee. So dinner எப்படி இருக்குன்னு காமிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னும் நிறைய வீடியோஸ் போடுவோம், பார்ப்போம். Bye bye.